வளர்ந்த மாணவர்கள் மற்றும் ஒரே திறன் உள்வாங்கும் திறனை கொண்ட மாணவர்கள் கூட கற்றல் வேறுபடும் போது அவர்களின் திறன் வேறுபடும்.
கம்ப்யூட்டர். இன்றைக்கு நிபுணர்கள் என்ன சொல்றாங்க, நாம வாழக்கூடிய இந்த டைம் நம்ம சுத்தி ஃபோர்த் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் நடக்குது. ஸோ இந்த ஃபோர்த் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன்ல ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ரெண்டாவது முக்கியமான விஷயம் வந்து நானோ டெக்னாலஜி. இன்னைக்கு வந்து நானோ டெக்னாலஜின்னு சொல்றது இல்லை, யோசிக்கவே இல்லை. ஓகே, ஸோ நல்லா பண்ணிக்கோங்க. இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல என்ன விதமான திறன்கள் தேவை? இங்கிலாந்துல நடந்த ஒரு நிகழ்வு, ஸ்டீம் இன்ஜின் வந்துச்சு. நிலக்கரியை எரிச்சு ஸ்டீம் இன்ஜினை இயக்கி ரயில் மட்டும் ஓட்டல, இன்ஜின். ஏன்? ஃபர்ஸ்ட் வந்து ஐடியா. ஐடியா வந்து what if, இப்படி இருந்தா என்ன, இப்படி இருந்தா, அந்த மாதிரியான ஒரு வந்து ஃபர்ஸ்ட் பார்ட். செகண்ட் பார்ட் வந்து எக்ஸ்பெக்டேஷன். இப்படி இருந்தா இப்படி வரணும், இப்படி இருந்தா இப்படி வரணும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்ப்போம். இப்போ நடக்கக்கூடிய மாற்றங்களின் அடிப்படையில் நம்ம பார்க்குற ஒரு விஷயம். இதுல நம்ம என்ன சொல்றோம், ஆர்குமெண்ட்னு ஒன்று சொல்றோம். அதுல என்ன சொல்றோம், நான் ஒரு டேட்டா கலெக்ட் பண்றேன், அதுல இருந்து இப்படி இருக்கலாம் அப்படின்னு நான் வந்து ஒரு அனுமானத்துக்கிறேன். அந்த அனுமானம் சரியான்னு நான் வந்து பரிசோதனை செஞ்சு பார்க்குறேன். அந்த பரிசோதனை சரியில்லைன்னா நான் என்ன பண்ணோம், என் அனுமானத்தை அவங்க அந்த ஒன்பது கோள்ல சூரியன் ஒரு கோள், நிலா ஒரு கோள், கோளா
ஆரம்பத்துல அந்த அந்த மாதிரி தானே சொல்லிட்டு இருந்தாங்க. துணைக்கோள் நாம சொல்றேன் சார். அப்பா அதாவது சயின்டிபிக்கா எல்லாத்துக்குமே.
சரி, ரெண்டு பேரும் ஒன்பதுன்னு சொன்னதுனால கரெக்ட் ஆயிடுது இல்ல. நான் சொல்ல, அவங்க சொன்ன ஒன்பது கோள்ல எவ்வளவு கோள், கோளே இல்லை. அதே மாதிரி ராகுக்கு எதுன்னு ஒரு கோளே கிடையாது.